விதாஸ்தனம் போயிட்டார்கள்.
ஆ
எப்படி இருந்தாலும் கையில் பிடிச்சி குளிர்த்து
அப்படி இருக்கையிலே அந்த
இருக்கையிலே
தாங்குவியா?
வண்ணானுக்கு தினந்தோறும் என்னப்பா வேலை?
ஆஹா என்ன வண்ணா என்ன துணி துவைக்கிற வேலை தான்.
துணி துவைக்கிற வேலை.
இங்கே
ஆமா.
அப்படி கழுதை மேலே
சாப்பிட்ற சங்கர் ஊற்றா சாப்பிட்ற சங்கர் ஊற்றா
ஆ
அழுக்கு துணியெல்லாம் கழுதை மேலே ஏற்றிக்கொண்டு
சாப்பிட்ற. ஆ
ஏற்றிக்கொண்டு
குளக்கரைக்கு சென்று
எப்படின்னா ஒரு
ஆ
துணி துவைக்க வேண்டுமே என்று அதிகாலையில் வந்து பார்க்கும் பொழுது
நாளைக்கு மத்தாந்து வைக்கிறாங்க.
பார்க்கும் பொழுது
அங்கே கூவா கூவா என்று நான்
சும்மாவாக படுக்கணும் ஒரு ஒரு நாளைக்கு பட்டினி.
ஓஹோ நீங்கள் கத்தி கொண்டு கைது கொண்டையில.
பாவி மோனா.
கத்தி கொண்டிருந்தேன்.
ஆஹா
ஆ
அந்த வண்ணானுக்கோ சில காலமாக
ஒரு நாளைக்கு எத்தாந்து வைக்கிறாங்க தமாஷா
பிள்ளை இல்லை.
பிள்ளை என்பதே இல்லை.
சோறு சோறு
ஆமா.
அதனால் கடவுள் கொடுத்த வரப்பிரசாதமாக
கிண்ணத்தில் ரெண்டு மூணு கிண்ணம்
ஆ
என்னை எடுத்து
வச்சுக்கிட்டு அப்படி அதில் கொண்டாந்து வைப்பாங்க.
ஆ நாள் ஒரு வெனியும்
நாளொரு மேனியும்
அது இன்றைக்கி ரெண்டு மூணு
பொழுது ஒரு
பொழுதொரு வண்ணமாக வளர்த்து வந்தான்
நாளாக இல்லை, காணத்தான் இல்லை.
வண்ணமாகவும் வாழ்த்து வருகிறார்.
வளர்த்து வந்தான்.
ஆகட்டுங்க.
அப்படி இருக்கையில
படுத்துக்க வேண்டியது தான்.
அப்படி சும்மா
ஆ
எனக்கோ ஒரு
மாட்டாங்களாம்மா.
ஆ என்ன
சாபக்கட்டளை.
வாட்ரு கேனில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கின்னு
சாபங்க?
எப்படி என்றால், ஒரு
ஆ
தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு
நாளைக்கு
ஆ
படுத்துக்கிறேன்.
ஒரு கலகமாவது
ஓஹோ, ஒரு நாளைக்காவது ஒரு கலகம் செய்யணும்.
ஒரு கலகம் செய்யணும்.
யாரு கொடுத்த சாபம் இது?
யார் கொடுத்த சாபம் என்றால்
ஆ
தக்கன்.
பாருங்க.
யார் கொடுத்த சாபம் என்றால்
ஆ
தக்கன் சாபப்படிக்கு நானே ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால்,
ஒரு நாளைக்கு அவன் ஒரு கலகம் செய்யாவிட்டால்
ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால்
ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்து விட்டால் நாரதம்மா சொல்கிறேன் பாரு அவனு.
போகும் போகும் அல்லது பரமானந்தம்.
ஓ, தட்சகன் சாபம்.
தச்சக பிரம்மன் கொடுத்த சாபம்.
ஓ, உங்க சகோதரர் தட்சக பிரம்மன்.
என் அண்ணனாகி விளங்கக்கூடிய தச்சக பிரம்மனும் அவருக்கு ஓராயிரம் பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஆ ஆஹா ஓ பிறந்தன. ஆஹா
அந்த ஓராயிரம் தச்சக பிரம்மன் செய்யக்கூடிய கொடுமை இந்த மக்களால் தாங்க முடியவில்லை.
அதனால
ஒருவன் செய்த கொடுமையை தாங்க முடியவில்லையே.
ஆ
இந்த ஓராயிரம் பிள்ளைகள் பரமனை கோரி தவம் பெற்று வந்தால்,
ஆஹா ஓஹோ, பரமனைக்கு சாக வர பேர போகிறார்கள்.
சாகாவரம் பெற்று வந்தால் இவர்கள் செய்யக்கூடிய கொடுமை இந்த மக்களால் தாங்க முடியாது என்று, ஆமா, ஹரி நமோ நாராயணா, ஸ்ரீமன் நமோ நாராயணா என்று அவர்களை சொல்ல சொல்லி பஜனக்கோட்டைக்கு ஓட்டி வைத்தேன்.
ஆஹா உலகத்தை ஆட்டி படைப்பார்கள். ஆமா. ஆ ஆ ஆ ஓ, சிவபெருமான் நோக்கி தானம் செஞ்சு போனவங்கள நீங்க மடக்கி நாமத்தை போட்டு பதினொரு கொஸ்டின் சேர்த்துறீங்க.
ஆமா, நாமத்தை போட்டு பஜனக்கோட்டைக்கு ஓட்டி வைத்தேன்.
ஆஹா அதனால தட்சக ரொம்ப ஆ ஆ ஆ
இதனால் ஆத்திரம் கொண்டு தச்சக பிரம்மன், ஏ நாரதா, இப்படி என் பிள்ளைகளை பஜனை கோட்டைக்கு ஓட்டி வைத்தாயே அப்படி என்று மறுபடியும் ஓர் ஆயிரம் பிள்ளைகளை பயின்று அவர்களையும் வரம் பெற்று வர சொல்லி அனுப்பி வைத்தான்.
ஆ ஆ ஆஹா அனுப்பி வைத்தார்.
அவர்களையும் அடக்கி பஜனை கோட்டைக்கு ஓட்டி வைத்தேன்.
மடக்கி ஓ நாமத்தை சாற்றி பதன கோட்டை சேர்த்து சேர்த்து விட்டீர்கள்.
ஆமா, இதனால் ஆத்திரம் கொண்ட என் அண்ணனாகிய தச்சக பிரம்மன், அடே நாரதா, என் பிள்ளைகளிடத்திலே இப்படி கலகம் செய்து அவர்களை பஜனை கோட்டைக்கு ஓட்டி வைத்தாயே, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால், ஆமா, ஒரு உன் தலையானது சுக்குநூறாக உடைந்துவிடும், வயிறானது படீர் என்று வெடித்து விடும் என்று சாபம் கொடுத்தான்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஓ, என்னை போலவே ஒரு நாளைக்காவது ஒரு கலகம் செய்யாவிட்டால் ஆ ஓஹோ, வெடித்து விடும் என்று. ஆஹா, அன்று நாள் முதல் ஆ ஆ
அன்று நாள் முதற்கொண்டு இன்று நாள் வரை ஒரு நாளைக்கு ஒரு கலகமாவது செய்ய வேண்டும்.
ஓ, கலவை தேடி சுத்தி நிக்கிறீங்க. ஆஹா, ஆ என்ன பேருங்க?
அதனால் எனக்கு என்ன பேர் தெரியுமா? நான் கலகக்காரன், கலகக்காரன். நாடெல்லாம் சுற்றி வரும் கலகக்காரன், கலகக்காரன்.
கலகக்காரன் கலகக்காரன்
இல்லையோ கிள்ளிடுவேன், தொட்டிலையும் ஆட்டிடுவேன்.
பிள்ளையோ
இல்லையோ கிள்ளிடுவேன், தொட்டிலையும் ஆட்டிடுவேன். யாரு வந்து கேட்ட போதும் இல்லை என்று சொல்லிடுவேன்
கலகக்காரன் கலகக்காரன்.
அல்லது பரமானந்தம்.
ஐயா
அப்படி கலகம் செய்து வருவதால் கலகக்காரன் கலகக்காரன் என்று பெயர் விளங்கிற்று.
ஆ ஆஹா ஆ இப்ப இங்க எதுக்கு வந்துக்கிறீங்க ஐயா?
எதற்காக வந்தேன் என்றால், இன்றைய நாளில் ஏதோ ஒரு கலகமும் கிடைக்கவில்லை.
ஆ ஆ ஓ, கலகம் ஒண்ணு போல பார்த்தா வயிறுல உப்புது.
ஆமா, எனக்கு எங்கேயோ தலை வெடித்து விடுமோ, வயிறு வெடித்து விடுமோ என்று பயமாக இருக்கின்றது.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால் இன்று ஏதாவது கலகம் கிடைக்க வேண்டும்.
ஆ உண்மையான பாருங்க.
அப்படி கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் என் தாத்தாவாக விளங்கக்கூடிய ஸ்ரீமன் நமோ நாராயணமூர்த்தி நினைத்தால் இன்று கலகம் எங்கு இருக்கிறது என்று வழிபிறக்கும்.
ஆ ஆ ஆ ஆ பாருங்க, சீக்கிரம் பாருங்க.
பார்க்கலாமா?
ஆ
ஓம் இந்த வேளையில் வந்து காரையா நரசிம்ம ரூபா எந்த துயரம் தீரையா.
இந்த வேலை வந்து காரையா
இல்லை, பாட்டு பாரியா நல்லா ஜம்ப்புன்னு பிடிச்சி வச்சுக்கிறான் ஆள்.
நாராயண நாராயண.
மறக்காம அதான் என் மைண்டு.
இந்த வேலை வந்து பாரோ எந்த நின் துயரம் தீரும்.
கதையை பிடிக்கிறான் பாரு, அதான் மைண்டு. டான்ஸ் கீன்ஸ்லாம் வேறு எதனா அது இதெல்லாம் சும்மா. ஆ ஒரே ஒரே ஒரு அடி விடாதுக்கிறான் பாரு, அதான் கரெக்டாக இருக்கணும்.
நாராயண நாராயண நாராயண. அல்லது பரமானந்தம்.
ஐயா ஆ
இன்றோ திருவேற்காட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய என் பாட்டியை சென்று தரிசித்தால் அங்கு கலகம் ஏதாவது பிறக்கும் என்று என் தாத்தாவாகிய ஸ்ரீமன் நமோ நாராயணமூர்த்தி நோக்கி பார்த்ததில் திருவேற்காடு செல்ல வேண்டும்.
ஆமா ஆ ஓ, அங்க ஒரு கலகம் இருக்குது. ஆ ஆ ஆ கலகம் ஒன்று அங்க இருக்கிறது.
ஆமா, திருவேற் ஆமா திருவேற்காடு போகணும்.
திருவேற்காடு இருக்கக்கூடிய பாட்டியில கலங்குது. வா, ஓடுங்க போலாம், திருவேற்காடு போகணும். ஆ ஓடுங்க ஓடுங்க.
ஆமா, அந்த திருவேற்காடு தன்னை தேடியே நாரத முனி அதிவேகமாக ஓடி வராரே. தந்தான தான. நாராயண நாராயண.
இது வந்து திருவேற்காடு. ஆ ஆமா.
இந்த திருவேற்காடு வந்து விட்டோம். என் பாட்டி இருந்தால் நாரதர் வந்திருக்கிறேன் என்று அறிக்கை செய்து வரோம்.
ஆ அம்மா தாயே, உங்களது பேரா உலகக்கூடிய நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
பாலகா, ஏ நாரதன் வந்திருக்கேனா?
ஆமா அம்மா, ஆகட்டுங்க ஐயா.
சரி, வந்தா வர சொல்லு.
ஐயா நாரத மகாமுனிவரே, இதோ பாட்டி வரும்படி கட்டளை.
அது பரமானந்தம். ஆ ஆகட்டும். ஓ பாட்டி,
ஏரா நாரதா,
வணக்கம் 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 பாட்டி.
நல்லா இருப்பா நல்லா இருப்பா.
அது பாட்டி, பாட்டி உன் பாதம் வந்தனா
ஏ
பாட்டி உன் பாதம் வந்தனா.
நாரதன் கொடி, நாரதன் கொடி,
எழுப்புடா அவன் தனியான எழுப்பி அனுப்பு.
பாட்டி உன் பாதம் வந்தனோ வந்தனோ,
ஏய் சும்மா உட்கார
பாட்டி உன் பாதம் வந்தனா நாரதன் கோடி பாட்டி உன் பாதம்
உட்கார கம்முன்னு. அவளை எழுப்பினா பூரா பேரும் பேசுவா.
பாட்டி உன் பாதம் வந்தனோ. அது பாட்டி, உன் பேரனாக விளங்கக்கூடிய நாரதன் உன் பாதார விந்தங்களுக்கு அநேக கோடி வந்தனம் பாட்டி.
நாரதா, ஏ ஏ ஏந்திருப்பா ஏந்திருப்பா. நாரதா,
அது பாட்டி,
எந்த பாதம் போற்றி செய்த நாரதனே கண்ணே நாரதனே,
பேரன் வந்து பேரன் வந்து கலகம் ஆயிடுறாங்க.
எந்த பாதம் போற்றி செய்த நாரதனே அப்பா நாரதனே, நீ என்னால வாழ்ந்திருப்பாய் நாரதா.
அது பாட்டி,
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீயும் கலகமோ நீடூழி வாழட்டம்பா.
தங்கள் சித்தம் என் பாக்கியம் பாட்டி.
அப்படியாகட்டும். நாரதா,
அது பாட்டி,
எந்தனை நாடி நீ வந்ததோ சரி
நாடி வந்ததோ தேடி
நாரதா, நீ எந்தனை நாடி இங்கே வந்ததோ சரி,
அது பாட்டி,
எத்தனை நாடி வந்ததோ தேடி.
அரிய தெரிய சொல்லுமே நாரதா மூனி, அரிய தெரிய சொல்லுமே. நாரதா, இன்றைய தினத்திலே என்னை தேடி வந்த காரணம் என்ன?
அது பாட்டி, அது பாட்டி, அது பாட்டி, என்னவென்று சொல்லுவேன் அன்னையே,
எதற்காக வந்த? எனக்கு விளக்கமா சொல்லணும்பா.
பாட்டியாரே
எனக்கு சொல்ல உணவு வரலையே.
என்ன சென்று நான் சொல்வேன் பாட்டியாரே, எனக்கு சொல்ல கூடாது பாட்டியாரே.
நாக்கு வருது.
ஓ பாட்டி,
பேரா நாரதா
நாரதா,
என்னவென்று சொல்லுவேன் பாட்டியாரே, சொல்லவும் எங்களுக்கு நாவோ வரலையே.
பாட்டியாரே சொல்லலாவது அல்ல பாட்டியாரே.
அந்நிதமாகவர் அகந்தை கொண்டு அழைக்கின்றார்.
அந்திரமாதவர்கள் அகந்த கொண்டாடுகின்றார்.
அந்நிதமாகவர் அகந்தை கொண்டு அலைகின்றார்.
அவர் அகந்தை கொண்டாடுகின்றார்.
என்னை போல் கடவுள் இல்லை என்றே இயேசுரா.
ஆ.
பேரா நாரதா, எப்படி எப்படி விளக்கம் எப்படி?
பாட்டி, எப்படி என்றால்
அங்கே போனால் வந்து
ஏ
மும்மூர்த்திகளாக விளங்கக்கூடிய
கொட்டை குளத்து பொண்ணு கட்டி இல்லை.
ஏ
அங்கே போனால்
மும்மூர்த்தி தேவர்களும்
ஏ
குழந்தைங்க அங்கே சரியாக
நான் தான் பெரியவன்,
ஆஹா
போகிறது முதல்ல.
நான் தான் கடவுள், நான் தான் உலகை
ஏ
அப்போ ரெண்டு மூணு பசங்க
படைத்தேன்,
ஏ
வச்சுருந்தாங்க.
நானே தெய்வம்
ஏ
அதுங்க சாப்பிட்டுன்னு
என்று மும்மூர்த்தி தேவர்களும்
ஏ
போகிறதில்ல.
அகந்தை கொண்டு அலைகின்றார் பாட்டி.
இப்போ நான் நள்ளிக்கிறேன் சாப்பிட்டு
அப்படியா?
ஆமாம் ஆமா, அவர்கள்
அவர்களே பெரியவங்களா? ஏ
அப்போனா பார்க்குறேன்.
அவர்களுடைய அந்த மதத்தை அடக்க வேண்டும்.
கொட்டை
ஆஹா ஏ
அதனால் நீயோ இந்த கலியுகத்திலே வந்து
ஆஹா
பேரமுண்டாட்டி
இப்படி கருமாரியாக திருவேற்காட்டில் அமர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று பாராமல்
பேரமுண்டாட்டி
ஆஹா ஆஹா ஏ
அவர்கள் நானே தெய்வம், நானே தெய்வம், நானே உலகத்தின் முதல் முழு முதற் கடவுள் என்ற
ஆஹா
ஜெயகொடிக்கிறாங்க
அகந்தையோடு இருக்கின்றார்கள்,
அவர் இருப ஆணவத்தோடு பேசுகிறார்கள்.
ஆணவத்தோடு இருக்கின்றார்கள்.
ஆஹா
அவர்கள் ஆணவத்தை அழிக்க வேண்டும்.
மருமக
ஏ
இந்த உலகத்தை படைத்தவள்
இந்த உலகத்தை படைத்தவன் நான் தான்.
சக்தி
ஆமா,
எங்கள் பெரியவர் வந்து
நீதான் என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும்.
அவர்கள் உணர்த்தி காட்ட வேண்டும்.
அவரவர்கள் தொழிலை
சாத்தனூரம்
ஏ
அவரவர்கள் செய்யும்படியாக
அவளுக்கு அமிச்சேன்.
ஏ அப்படியே ஆகட்டும்.
செய்ய வேண்டும் தாயே. அதனால் தான் ஓடோடி வந்தேன்.
அப்படியே சென்று வந்தாரதான் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சாத்தனூர் இருக்குது.
அப்படியே ஆகட்டும் தாயே.
கோவிந்தராஜ் இல்லை.